ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரிய பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை எப்படி அப்ளை பண்ணணும், எங்கு அப்ளை பண்ணணும், இத்துடன் என்னென்ன சான்றிதழ் இணைக்க வேண்டும், முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம் அட்டை வைத்திருக்கும் தொழிலாளர் பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் பெண் பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை நீங்க எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அருகில் உள்ள இ சேவை மையம் அல்லது நீங்க இந்த அட்டை பெற்றிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போய் அவங்கள்ட்ட அப்ளை பண்ணணும். இது அப்ளை பண்றதுக்கு உங்களுடைய ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, அது மட்டும் இல்லாமல் பள்ளி சான்றிதழ். இந்த பள்ளி சான்றிதழ் வேணும்னா நம்மளுடைய வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வச்சிருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணினா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த பள்ளி சான்றிதழ் நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுவும் ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிட்டு உங்களுடைய பெண் பிள்ளைகள் படிக்கும் பள்ளிக்கூடத்துக்கு சென்று தலைமை ஆசிரியரிடம் கையெழுத்து பெற்று மீண்டும் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணால் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை அவர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இது எப்படின்றது நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன், நீங்க பண்ணுங்க. அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் அட்டை வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஆதார் கார்டும், அந்த அப்ளை பண்றாங்க பார்த்தீங்களா பெண் பிள்ளைகள் அவங்களுடைய ஆதார் கார்டு, ரெண்டு ஆதார் கார்டு எடுத்துட்டீங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக்கு. இது வந்து அதாவது அமைப்புச்சாரா நலவாரியத்தில் ஓப்பன் பண்ணும்போது ஒரு பேங்க் பாஸ்புக் கொடுத்துருப்பீங்க. அந்த பேங்க் பாஸ்புக் எடுத்துட்டு போகும்போது லாஸ்ட் டென் டிரான்சாக்ஷன் ரீசெண்டாக பண்ணதை பேங்க்ல கொடுத்தீங்களா அப்டேட் பண்ணி தருவாங்க. அதை அப்டேட் பண்ணிக்கிட்டு இந்த பேங்க் பாஸ்புக்கு, ரெண்டு பேர்த்தோட ஆதார் ஜெராக்ஸு, அடுத்தது பள்ளி சான்றிதழ். இந்த பள்ளி சான்றிதழ் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துவாங்க. அது என்னென்ன ஃபில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பள்ளி சான்றிதழ். இதை இந்த பள்ளி சான்றிதழை ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன், அப்படியே ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிட்டு நீங்கள் எப்படி என்ன வாங்கணும்னு சொல்கிறேன் நான். பள்ளியின் பெயர், அரசு மேல்நிலைப்பள்ளி அல்லது அரசு உயர்நிலைப்பள்ளி, எந்த இடம் அப்படின்றத போட்டுவாங்க. மாணவ மாணவியின் பெயர், மாணவி பெயர் அப்படின்னு எழுதிட்டு டிக் பண்ணிட்டு அவங்களுடைய பெயர், தந்தையின் பெயர், தேசியம் இந்தியனா ஆம் அப்படின்னா டிக் பண்ணிக்கோங்க. மதம் ஜாதி எழுதிருங்க. ஆணா பெண்ணா, ஆணாந்தா ஆணு, பெண்ணா பெண் டிக் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதி, அதாவது இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அப்படின்னு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதை போட்டுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது இந்த வருடத்திற்கான படிக்கும் வகுப்பு ஆறாம் வகுப்பா ஏழாம் வகுப்பா எட்டாம் வகுப்பா அப்படின்றது கரெக்டாக அதை ஃபில் பண்ணிட்டு, சேர்க்கை எண் இது பள்ளிக்கூடத்தில் கொடுப்பாங்க, சேர்க்கை எண் எழுதிட்டு மேலே கூறப்பட்ட அனைத்து சான்றுகளும் உண்மை என சான்றளிக்கப்படுகிறது அப்படின்னு யார் கையெழுத்து போடணும்னு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் அவங்களுடைய கிரீன் சைன் வாங்கிட்டு கீழே சீல் வச்சிருக்கணும். அது கீழே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அலுவலக முத்திரை ரவுண்டு சீல் வச்சிருக்கணும். இதெல்லாம் வச்சு இந்த டாக்குமெண்ட், அதாவது இந்த பள்ளி சான்றிதழ், ரெண்டு பேர்த்தோட ஆதார் ஜெராக்ஸு, வங்கி பாஸ் புத்தகம், இதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த இ சேவை மையத்திலேயே அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த அட்டை வாங்கினீங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போனீங்கனாலும் அவங்களும் அப்ளை பண்ணி தருவாங்க. இதெல்லாம் அப்ளை பண்ணி கரெக்டாக இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணி ஒரு மாதத்திற்குள்ள அவங்களுடைய வங்கி கணக்கில் சரியா இருந்தா ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும். ஸோ இதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. குறிப்பா அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரிய அட்டை வைத்திருக்கும் அனைத்து பெண் பிள்ளைகளுக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கிடைக்கும். ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. வேற ஏதாவது வேணும்னாலும் நம்மளுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அந்த அதற்கான வீடியோ பதிவிடப்படும். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.